மூன்று மாதத்துக்கு முன்பு நம்முடைய உயிரினும் மேலான மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களுடைய திருக்கரங்களால் பொன்னேரியில் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி மூணாயிரம் பட்டாக்கள் வழங்கப்பட்டது. இன்னும் சொல்ல வேண்டாம், ஆவடியில் நான் இருக்கிறேன், எங்கள் தாத்தா, என் தகப்பனார், நான், இது மூணு பேருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தான் எனக்கு பட்டாவே கிடைச்சிருக்கு. நான் இருக்கிற இடத்துக்கு எனக்கு இப்போ தான் இந்த காலத்தில் தான் மாண்பு தமிழக முதல்வர் ஆளுகின்ற இந்த காலத்தில் தான் பட்டா கிடைச்சிருக்கு. இந்த பட்டா கூட பார்த்தீங்கன்னா இது எங்கள் தாத்தா சொத்து இருந்தாலும் பட்டா யார் கொடுத்துருக்காங்கன்னா என் என் பேர்லையோ எங்கள் அண்ணன் பேர்லையோ என் தம்பி பேர்லையோ தெரியல, மூணு பேர்ல தான் தரணும். என் மனைவி பேர்ல, எங்கள் அண்ணி பேர்ல, என் தம்பியுடைய மனைவி பேர்ல கொடுத்துருக்குறாங்க. பெண்கள் மீது வைக்கின்ற அக்கறையின் காரணமாக மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பெண்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் தான் இந்த பட்டாவை பெண்கள் பேர்ல வச்சாங்க. ஆக அந்த அளவிற்கு பெண்களுக்கு என்று ஏறக்குறைய ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு உரிமை தொகை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விடியல் பயணம், ஆக நாலொரு மேனியும் பொழுதுரணமாக உங்களுக்கான நலத்திட்டங்களை எல்லாம் மகளிருக்காக இன்றைய தினம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் பெருமுயற்சியால் இன்றைய தினம் நம்முடைய துணை முதல்வர் அவருடைய திருக்கரங்களால் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து தொகுதிகளுக்கும் ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டாயிரம் பட்டாக்களை இன்றைய தினம் வழங்க இருக்கின்றார்கள் அவர் திருக்கரங்களால். தலைவர் எட்டு அடி பாஞ்சாக்கா இன்னைக்கு பதினாறு அடி பாய்கின்ற அளவுக்கு மாண்புமிகு தமிழக துணை முதல்வர்கள் இருந்து கொண்டு இன்றைய தினம் நல்லதொரு ஆட்சியை இன்றைய தினம் ஏற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு என்று சொல்வார்கள். அதன் அடிப்படையில் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்க வேண்டும் சொல்வார்கள். அந்த அளவுக்கு இன்றைய தினம் முறை செய்து மக்களையெல்லாம் காத்து நலத்திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் கேட்டவுடனே இந்த நேரத்தை ஒதுக்கி தந்த மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று நம்முடைய சிறப்பான முறையில் குறுகிய காலத்தில் நல்ல ஏற்பாடு செய்த மாண்புமிகு நம்முடைய ஆட்சியர் அவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, ஏறக்குறைய இந்த மாவட்டத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா மாண்புமிகு துணை முதல்வர் வந்த போது பொன்னேரியில் ரெண்டாயிரம் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி சில்லற கோடி, இப்பொழுது திட்ட மதிப்பீடு பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய ஆயிரத்தி நானூத்தி அறுபது கோடியே நலத்திட்டங்களாக இன்றைய தினம் நம்முடைய மாவட்டத்திற்கு வழங்க இருக்கின்றார்கள். ஆகவே வருகை தந்த மாண்புமிகு நம்முடைய துணை முதல்வர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வருங்காலம் எங்களை எல்லாம் நீங்கள் வழிநடத்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.